வணக்கம். கருட புராண பகுதியோட முப்பத்தி ஓராவது பகுதி தான் பார்க்க போகிறோம். உயிர்களில் இறப்பு என்பது எதன் அடிப்படையில் அவங்களுக்கு நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிற கருட கருடாழ்வாரின் கேள்விக்கு தான் நாராயணர் பதில் சொல்கிறாரு. எந்த துன்பத்திற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் சொல்கிறாரு. இந்த ஒருத்தவர் உலகத்தில் பிறக்கின்றார் எனில் இறப்பு என்பது அவங்களுக்கு எதன் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்படுது அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறாரு. தன்னோட மனதில் இருந்த ஐயத்தையும் தனக்கு ஏற்பட்டிருந்த ஆர்வத்தையும் ஸ்ரீமத் நாராயணனிடம் கருடாழ்வார் கேட்குறாரு. உலக உயிர் யாவரும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய நாராயணரை உலகில் தோன்றும் உயிரினங்களில் சில காலம் வாழ்ந்து மரணத்தின் வாசலில் நிற்கிறது. இறப்பு என்பது எதன் அடிப்படையில் உயிரினங்களுக்கு நிர்ணயம் செய்யப்படுது என்பதை பற்றிய விரிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. புன்னகை முகத்தோட நாராயணர் கருடாழ்வாரை நோக்கி கேட்குறாரு. இதுவரை நாம் உனக்கு உரைத்தது யாவும் ஒரு ஜீவன் மறைந்ததுக்கு அப்புறமா அந்த உடல்ல இருந்து பிரிந்து சென்ற ஆன்மா என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கும், அந்த துன்பங்களுக்கு காரணம் என்னென்ன, எதன் அடிப்படையில் நரகங்கள் யாவும் நிர்ணயம் செய்யப்படுது என்பதை தான் உனக்கு சொல்லியிருக்கேன். இந் இனி உலகத்தில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் இறப்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கும் என்பதை பற்றி தான் இனிமே சொல்ல போகிறேன். இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்கும் உயிர்களின் இறப்பு அந்தந்த உயிரினங்கள் செய்கின்ற செயல்களின் விளைவினால் மட்டுமே அவர்களின் ஆயுளும் நிர்ணயமாகுது. மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய உயிரினமான பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனித உயிரினங்கள் வரைமுறை இல்லாமல் செய்கிற செயல்களால் தான் அவர்களின் முடிவினை அவர்களே உருவாக்கி கொள்கிறாங்க. சட்டத்திற்கு புறம்பாக தொழில்களை செய்து அதனால் லாபம் பல சம்பாதித்தாலும் அவங்க செய்த தொழிலால் துன்பங்கள் அடைந்தவங்களும் ஏராளமாக இருப்பாங்க. அவங்களோட சாபத்தினால அவங்களின் விழிகளில் இருந்து வருகிற கண்ணீரிலும் அந்த தவறுகளை இழைத்தவர்கள் தங்களுடைய ஆயுட்காலத்தை நிர்ணயம் செய்து கொள்கிறாங்க. நாம் செய்கிறது தப்பு அப்படின்னு தெரிந்திருந்தாலும் அதை தெரிந்தே செய்கிற குற்றவாளிகளின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டு தான் செல்லும். தாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்கிற பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு நரகத்தில் வெகு காலம் தங்கியிருந்து செய்த பாவத்தின் விளைவாக தண்டனைகளை அனுபவித்து கொண்டே தான் இருப்பாங்க. மற்றவங்களின் பொருள்களை அடைய நினைக்கிறதும் மாற்றான் மனைவியை அடைய முற்படுவதும் தன்னுடைய நிலையில் இருந்து தவறி கீழ்மட்டமான வேலைகளை செய்கின்றவர்கள், அதாவது இழிவான காரியங்களை செய்கிறவர்கள் தன்னோட வாழ்நாளில் தம்முடைய வாழும் காலத்தை குறைத்து கொண்டு மரண வாயிலை விரைவாக அடைவதற்கான முயற்சியை செய்கிறாங்க. எதனால் ஒருவர் நரகத்திலிருந்து துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்னு கேட்குறாரு. நன்மை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் மற்றவங்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடியவங்களும், கலையிலும் அறிவிலும் வயதிலும் மூத்தவங்களை மதித்து நடக்காமல் இருக்கிறவங்களும், இறை சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் தெரிந்தே தவறு செய்யக்கூடிய மனிதர்கள்.
இவங்க நரகத்தை தான் சென்று அடைவாங்க. அடுத்தவர்களுக்கு துன்பம் நிலைக்க வேண்டும் அப்படின்னு மனதில் நினைக்கிறதும் குற்றம்தான். அறவழியில் சென்று பொருளீட்டும் தவறான வழிகளின் மூலம்தான் பொருளீட்டுவது, தன்னுடைய சுகத்திற்காக உயிர்களை கொடுமைப்படுத்துதல் போன்ற செயல்களின் மூலம் ஒருவர் இறந்த பின்பு நரகத்தை அடைந்து துன்பத்தையும் அனுபவிப்பாங்க. நன்றி.